கோவை மாவட்டத்தில் 108 ஆம்புலன்ஸ் ஊழியர்கள் தங்களது வாகனங்களை நிறுத்தும் இடங்களில் கழிவறையுடன் கூடிய ஓய்வு அறை ஏற்படுத்தி தர அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என 108 ஆம்புலன்ஸ் பணியாளர்கள் ஆட்சியரிடம் மனு அளித்தனர். கோவை மாவட்டத்தில் 65க்கும் மேற்பட்ட 108 ஆம்புலன்ஸ்கள் இயங்கி வருகின்றது. இந்த 108 ஆம்புலன்ஸ் வாகனத்தில் ஓட்டுநர் மற்றும் முதலுதவி மருத்துவர் என இருவர் உள்ளனர். இவர்களுக்கு 24 மணி நேரமும் பணி என பணி நிர்ணயம் செய்யப்பட்டு பணியாற்றி வருகின்றனர். இதில் முதலுதவி மருத்துவர் பல பெண்கள் பணியாற்றி வருகின்றனர். இவர்கள் வாகனங்களை நிறுத்தம் செய்யும் இடங்களில் கழிவறை இல்லாமலும் சரியான ஓய்வறை இல்லாமலும் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். இவர்களுக்கு வாகனங்களை நிறுத்துவதற்கு போதிய இடமில்லாமலும் பேருந்து நிறுத்தங்களிலும் சாலை ஓரங்களிலும் பாதுகாப்பற்ற சூளைகளில் நிறுத்தி வைக்கப்பட்டு ஆம்புலன்ஸ்கள் இயக்கப்பட்டு வருகின்றது. எனவே இந்த ஆம்புலன்ஸில் பணியாற்றும் பெண் தொழிலாளர்கள் இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு கூட இடமின்றி பெரும் மன உளைச்சலுக்கு ஆளாகி வருகின்றனர். இன்னும் சில இடங்களில் ஓய்வறை மட்டும் உள்ளது, கழிவறை இல்லாத நிலை அமைந்துள்ளது. எனவே உடனடியாக ஆம்புலன்ஸ் சேவையில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு கழிவறையுடன் கூடிய ஓய்வறை ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், மேலும் ஆம்புலன்ஸ் பணியாளர்களை 12 மணி நேரம் பணியமர்த்தும் EMRI GHH நிர்வாகத்தின் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனு அளித்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.